மக்களே, வெறும் இருபத்தி ஐயாயிரரூவா முன்பணத்தில் பிக்கப் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வண்டி தமிழ்நாடு முழுக்க லோன் வசதியும் செய்து தரப்படுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸு ஜனவரி பிப்ரவரியில் பக்கமாக வருது. வாங்குறவங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் ஃபுல் எஃப்சி எடுத்து கொடுத்துர்லாம். கேபின் பாருங்கள், கமர்ஷியல் வெஹிக்கிள் கேபின் மாதிரி இல்லை, காரோட கேபின் மாதிரி தெளிவாக இருக்குங்க. கம்பெனி ஷோரூம் சர்வீஸுங்க. நீங்கள் கம்பெனியில் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாங்க. ஒன்று பன்னெண்டு சம்திங் தான் ஓடி இருக்குது. நாலு டயர் ஒரிஜினலில் இருக்குங்க. பின்னாடி வாழைக்காய் பட்டன், முன்னாடி ரன்னிங் பட்டன். தொட்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட்டு எதுவுமே இருக்காது. எந்த பட்டி டிங்கரிங் வேலை எதுவும் கிடையாது. ஒன்லி பெயிண்டிங் மட்டும்தான் பண்ணியிருக்கு. தெளிவாக இருக்கும் இந்த வண்டி. இது தமிழ்நாடு முழுக்க லோன் வசதி செய்திருப்பேன். கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பது. ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ்.